காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஜயோட சின்னம் என்ன அப்படிங்கிறதுல எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ரீசண்டாக விஜயோட சின்னம் இதுதான் அப்படிங்கிறதுல தகவல் வந்து வெளியே இருக்குது. ஒரு காலத்தில் திரையுலகில் ஒன்லி ஸ்க்ரீன் பிளேயில் மட்டும் பண்ணியிருந்தாராம். இப்போ நேரடியாக தமிழக அரசியலில் என்ட்ரி கொடுத்துட்டாராம். அவன் வருவான், அவன் பந்தயத்தில் வெல்வான், இது விஜயோட ஸ்டைல். இப்போ எல்லாருடைய கவனமும் ஒரே ஒன்று, சின்னம்தான். தலைவருக்கு பரிகாசம் இல்லை, ஆட்டோ சின்னம் தேவை. 2026 தேர்தலில் ரேஸில் விஜய் ஓட போகிற வண்டி இதுதான். தேர்தல் கமிஷன் சின்னம் கேட்டு நவம்பரில் விஜய் தரப்பில் இருந்து விண்ணப்பம். இப்போ 3 சின்னங்கள் ஷார்ட்லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து நட்சத்திரம், ரெண்டாவது அகல் விளக்கு, மூணாவது ஆட்டோ. பக்காவாக ஃபஸ்ட்டு பிக்சர். வேட்டைக்காரனில் ஆட்டோ ஓட்டினவங்க மட்டும் இல்லை, இப்போ தேர்தல் காலத்தில் முழு வேகத்தில் ஓட போகிறாரு. சின்னம் மட்டும் இல்லை, சின்ன மாற்றத்துக்கும் ரெடியாக இருக்காங்க. இந்த ஆட்டோ சின்னம் ஒரு காலத்தில் ரஜினி என்கிற சூப்பர் ஸ்டாருக்கே ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ரஜினி கட்சி ரிலீஸே ஆகலை. இப்போ அந்த சின்னம் விஜய் ஹீரோவாக ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. வார்டு வாரா நிர்வாகம் முடிஞ்சிட்ருக்கு. இப்போ சின்னம் ஃபைனலிஸ்ட். அடுத்து என்னது தெரியுமா? மக்கள் நேரம் வந்துடுச்சு. 2026 தமிழகத்தில் ஒரு ஆட்டோ வரப்போகுது. தடம் மட்டும் இல்லை, திசையும் மாற்றும். அது ஆட்டோ சின்னம் அல்ல, அது ஒரு சின்ன புரட்சி. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.